தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் வருகை தர உள்ளார்கள். காலத்தால் அழிக்க முடியாத கல்வி செல்வத்தை மாணவர்களுக்கு அளித்து எந்த விதமான பிரதிபலனும் இல்லாமல் அவர்களை சமூகத்தில் உயர செய்து வருகின்றனர் ஆசிரியர்கள். அத்தகைய ஆசிரியர்களை என்றும் போற்றி வருகிறது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு. இன்று இந்த ஆசிரியர் தின விழாவினை கொண்டாடுவதற்காக தமிழ்நாடு அரசின் பள்ளிக்கல்வித்துறை இத்தகைய மகத்தான விழாவிற்கு ஏற்பாடு செய்திருக்கிறது. ஆசிரியர்கள் கல்வியை மட்டுமல்லாமல் மாணவர்களுக்கு ஒழுக்கத்தையும் குறிக்கோள், லட்சியம், வாழ்க்கை நடைமுறைகளையும் வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கான வழிகள் என அனைத்தையும் சொல்லித் தருகின்றனர். முதலமைச்சர் அவர்கள் இதோ கல்வியில் முதலீடு செய்கிறது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு. ஆசிரியர் தின விழாவில் மறைந்த குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்த உள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள். சிறந்த ஆசிரியர்களுக்கான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதுகளை வழங்கி சிறப்பிக்கவும், பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பிக்கவும் வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை உங்களின் கரவொலியுடன் மீண்டும் ஒருமுறை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். விழாவிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், சிறப்பு விருந்தினர்கள், விழாவின் நாயகர்களாகிய ஆசிரிய பெருமக்கள் என இங்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் தமிழ்நாடு அரசின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பிப்பார்கள். இன்று மட்டுமல்ல, ஆசிரியர்களை என்றும் கொண்டாடும் திராவிட மாடல் அரசன் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
மாண்புமிகு இந்து சமய இதோ ஆசிரியர்களுக்காக உங்களுக்கான ஒரு சிறப்பு மலர் இங்கு வெளியிடப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த சிறப்பு மலரினை வெளியிட மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் ஆசிரியர் தின விழாவிற்கான சிறப்பு மலரினை பெற்றுக் கொள்கிறார்கள். அனைத்து சிறப்பு விருந்தினர்களின் கைகளிலும் தற்போது வெளியிடப்பட்டு பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை எதிர்கொள்ளும் மாணவர்களுக்காக பள்ளிக்கல்வித்துறை கற்றல் கையேட்டினை இங்கு உருவாக்கியுள்ளது. இதனை மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் வெளியிடுகிறார்கள். இன்றே இந்த கையேடு ஆன்லைனில் பதிவேற்றப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது அனைத்து சிறப்பு விருந்தினர்கள் கைகளிலும் இந்த மாணவர்களுக்கான கற்றல் கையேடு. வழிகாட்டிகளான சிறந்த ஆசிரியர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதுகளை வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திரு இருதயராஜ் அவர்கள், தலைமை ஆசிரியர், தூய கபீரியல் மேல்நிலைப்பள்ளி, பிராட்வே, சென்னை மாவட்டம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது தற்போது மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களால் இந்த இனிய விழாவில் வழங்கி சிறப்பிக்கப்பட இருக்கிறது. டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது தற்போது மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களால் இந்த இனிய விழாவில் வழங்கி சிறப்பிக்கப்பட இருக்கிறது. டாக்டர் திரு இருதயராஜ் அவர்கள், தொடர்ந்து சாந்தகுமார், திருமிகு லலிதா, திருமிகு ஆயிஷா சித்திகா, திரு பாலாஜி, திருமிகு பிரீத்தி ஆகியோர் வரிசையில் வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சிறந்த ஆசிரியர்களுக்கு பதக்கம் அணிவிக்கப்படுகிறது. திரு சாந்தகுமார் அவர்கள், லலிதா அவர்கள், ஆசிரியர், ஊராட்சி தொடக்கப்பள்ளி, காட்டுப்புத்தூர், உத்தரப்போர் ஒன்றியம். திரு பாலாஜி அவர்கள், பட்டதாரி ஆசிரியர், அரசு உயர்நிலைப்பள்ளி, காஞ்சிபுரம் மாவட்டம். திருமிகு பிரீத்தி, இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. அப்துல் ரஷீத் அவர்கள், திரு பார்த்திபன் அவர்கள், ஆசிரியர் திரு சரவணன், ஆசிரியர் திரு சாந்தகுமார், ஆசிரியர் திரு அருமை செல்வம் அவர்கள், ஆசிரியர் ஹரிஹரன் அவர்கள், திருமிகு ராஜசுந்தரி அவர்கள், திருமிகு சித்ரா அவர்கள், திரு செல்வ சிதம்பரம், திருமிகு சுமித்ரா, திருமிகு குணபாலினி அவர்கள், திரு தாமோதர கண்ணன் அவர்கள், கொடியரசன், ரேவதி, ஜெயசுதா, சுரேஷ், அந்தோனி கஸ்பர். மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் ஆசிரியர்களுக்கான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதுகளை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இளம்பருதி, வையாபுரி, முனியசாமி, திருமிகு ராணி, திருமிகு விஜயலட்சுமி, திருமிகு நர்மதா தேவி, திருமதி சுமதி, திருமதி பழனிச்செல்வி, திருமிகு உமாகௌரி, திருமிகு முருகேஸ்வரி உள்ளிட்ட ஆசிரியர்களுக்கு இங்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஆசிரியை பூங்கோதை, திரு எபினேசர், அருள்தாஸ் ஜெபகுமார், திரு முருகன், திருமிகு ஹெலன் மேரி, திரு ராஜு, எம்எல்ஏ சுஜாத் டைட்டஸ் ஆசிரியர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஆசிரியர் தின விழாவில் இதோ உங்களுக்கான விருதுகள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களால் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அருத்தந்தை ஆரோக்கிய தத்யூஸ், ராஜேஷ்குமார், திரு நமச்சிவாய.